குருவே சரணம் சரணம்.
மாஸ்டர், இப்போது கர்மயோகம் நம்ம பண்ணுறது பார்த்தோம்னா ஸ்டார்டிங்கில் எப்படி இருக்குன்னா, ஓகே ஏதோ கொடுக்குறாங்க பண்ணுறோம், ஏன் எதுக்குன்னெலாம் பெருசாக தெரியல, மாஸ்டர் கொடுக்குறாங்க பண்ணுறோம், அவ்வளோதான். ஏதோ ஒரு நல்லது ஒன்று தெரியுது, நார்மல் life ஐ விட இதில் ஏதோ ஒன்று கிடைக்கிது, ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு தோணுது, அதனால வந்து நம்ம பண்ணுறோம். ஸோ அப்படி தான் எல்லாருமே பண்ணிகிட்ருக்கோம் மோஸ்ட்டாக. அதை தாண்டி நம்ம வந்து ஸோ கர்மயோகம் பண்ணாதான் நம்ம வந்து அடுத்தடுத்த நிலைக்கு போக முடியும், நம்மளோட கர்மம்லாம் கழியும். இந்த மாதிரி விஷயத்த நம்ம கொஞ்சம் இன்சிஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கலாமாங்க மாஸ்டர்? இல்லை அப்படி பண்ணுறனால அவங்க அதில் எதுவும் மாட்டிப்பாங்களா? ஒரு பிரதிபலன் எதிர்பார்த்து பண்ண ஆரம்பிச்சிருவாங்களா? அது கொஞ்சம், ஏன்னா இப்போது வான்மதியெலாம் வந்துட்டு நான் நிறைய டைம் அவங்கள்ட்ட பேசுகிறப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, அக்கா எனக்கு அதெல்லாம் தெரியாதுக்கா, மாஸ்டர் கொடுக்குறாங்க நான் பண்ணுறேன், நான் வந்து மாஸ்டருக்காக பண்ணுறேன் அப்படி தான் சொல்லுவாங்க. நானுமே ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருந்தேன். ஸோ இப்போ கூட முழுசாக புரிஞ்சுதான்லாம் தெரியல, பட் அதை விட ஒரு ஒரு இது ஒரு ஸ்டெப்பு அதிகமாக ஏதோ ஒரு புரிதல் கிடச்ச மாதிரி இருக்குது. பட் ஆனால் அதை பெருசாக எக்ஸ்பிளைன்லாம் பண்ண முடியல. ஆனால் இந்த ஒரு விஷயம் மட்டும் தெரியுது. ஸோ இது பண்ணாதான் நம்ம வந்துட்டு இதில் ஒரு முன்னேற்றம் வரும் அப்படின்றது மட்டும் தெரியுது. இல்லைன்னா நம்ம எந்த வகையிலையும் நம்மளோட இந்த நிலை மாறாது அப்படின்றது மட்டும் தெரியுது. பட் அது மற்றவங்களுக்கெலாம் எந்த அளவுக்கு அவங்க புரிதலில் இருக்காங்கன்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதை நம்ம வந்து கொஞ்சம் இன்சிஸ்ட் பண்ணால் அவங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா, இல்லை அவங்க அதில் மாட்டிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அது பண்ணலாமா வேண்டாமா? அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு சொல்லுங்கள் மாஸ்டர். ஏன்னா இப்போ கர்மயோகம்ன்றது யாருக்குமே ஒரு சரியான புரிதல் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. அது அது ஒரு ஒரு தியானம் கூட நம்ம சொல்லாத ஒரு தியானம் மாதிரி கூட யாரும் பார்க்கறதில்ல. ஏதோ ஒரு வீடியோஸ் பண்ணுறோம், ஒரு ஒரு கொட்டேஷன் பண்ணுறோம், அப்படி அந்த அளவுக்கு தான் இன்னும் பார்க்குறாங்களோன்னு தோணுது. அதை தாண்டி இதுதான் நம்ம வந்துட்டு இதுதான் மெடிடேஷன், இது பண்ணாலே எல்லாமே மாறும்ன்ற ஒரு ஒரு புரிதல் அவங்களுக்கு இல்லையோன்னு தோணுது. அது ஓரளவுக்கு அவங்களுக்கு வந்துட்டா கூட அவங்க ஓரளவுக்கு எஃபர்ட் போட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த அளவுக்கு ஒரு புஷ் அவங்களுக்கு கொடுக்க முடியாது. மேபி அவங்க life ல மாற்றுறது அதெல்லாம் அடுத்தது, பட் இந்த புரிதலே அவங்களுக்கு இல்லாமல் இருக்கும்னு தோணுது. அது மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள் மாஸ்டர். நம்ம அதையும் கொஞ்சம் இன்சிஸ்ட் பண்ணால் நல்லா இருக்குமோன்னு எனக்கு தோணுது.
ஏன்னா அதை சொல்லணும், நீங்கள் அதை வழிநடத்துகிறவங்க சொல்லணும். ஏன்னா கர்மயோகம்னா என்ன அப்படின்னு சரியான விளக்கம் யாருக்கும் தெரியாது. சிவன் கோயிலில் போயிட்டு எல்லாத்தையும் கூட்டி சுத்தப்படுத்துறது, பாலடைஞ்ச சிவன் கோயிலை சுத்தமாக வச்சுக்கிறது, எங்கேயாவது அன்னதானம் போட்டாங்கன்னா போய் அதில் பரிமாறு, இதுதான் கர்மயோகம்னு நினச்சிட்டு இருக்காங்க மக்கள். தெய்வ சேவையில் நம்மளோட பங்களிச்சுக்கிறது கர்மயோகம். அதனால அதுவும் கர்மயோகம் நினச்சிக்கிறதுல அதனால நமக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும், நம்ம பாவம் அகற்றப்படும் அப்படிங்கிறாங்க. பாவங்கிறது தனி, புண்ணியங்கிறது தனி. புண்ணியத்தினால பாவத்தை அகற்ற முடியாது. புண்ணியத்துக்கான பலன் உண்டு, பாவத்துக்கான பலன் உண்டு. அதனால் புண்ணியம் வந்தாலே பாவம் அகற்றணும் அப்படிங்கிற மாதிரி தவறான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. இப்போ கர்மயோகம்னா என்னன்னே தெரியல மக்களுக்கு. ஒன்று. ரெண்டாவது, கர்மயோகம் பண்ணாமல் ஞான யோகமோ, அதான் ஞானம்னா என்னங்கிற ஒரு அவங்களுக்குள்ள ஒரு ஞானம் நடக்கிறதோ அல்ல ராஜயோகத்துக்குள்ளே அவங்களால போகவே முடியாது. அதனால தான் பெரும்பான்மையான எண்பது பர்சன்ட் மக்கள் வந்து சராசரி வாழ்விலிருந்து தாண்டி வந்தாங்கன்னா பக்தி யோகத்தில் மாட்டிக்கிறாங்க. இன்றைக்கி பக்தி யோகத்தை பண்ணக்கூடிய இடங்கள்ல கும்பல் அதிகமாக இருக்கும், ராஜயோகம் பண்ணக்கூடிய இடத்துல கும்பல் இருக்காது. ஒரு சிலர் ராஜயோகம்னு சும்மா பேர் போட்டுக்குவாங்க, ஆனால் உள்ளே போய் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, அதில் பார்த்தீங்கன்னா பக்தி யோகம் இருக்கும், இன்னும் கீழான இதெல்லாம் இருக்கும். ஆனால் பேர் மட்டும் ராஜயோகம்னு வச்சுக்கோங்க. ராஜயோகத்தின் பேரை நம்பி நம்ம ஏமாந்துடக்கூடாது. ராஜயோகன்ற இடத்துல தனியாளாக இருப்பான், ஒவ்வொருத்தனும் தனித்தனி ஆளாக இருப்பான், எங்காவது ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பான். அந்த மாதிரி தான் இருக்கும். சூஃபிஸோட ஆசிரமம் மாதிரி இருக்கும். ஒரு கர்மயோகம் பண்ணுற இடத்துல ஒரு ஐம்பது பேர், இருபது பேர், நூறு பேர் இந்த மாதிரி இருப்பாங்க. பக்தியோகம் பண்ணுற இடத்துல ஐநூறு பேர், ஆயிரம் பேர், பத்தாயிரம் பேர், லட்சம் பேர் இப்படி இருப்பாங்க. அதை தாண்டி தான் சராசரி மனிதர்கள் வாழ்கிற கும்பல், கடை வீதி, பஸ் ஸ்டாண்டு, சினிமா தேட்டர், இந்த மாதிரி சராசரி மனிதர்கள் அதோட கொஞ்சம் அதிகமாக இருப்பாங்க. இப்போ இவங்களுக்கு வரவங்க எல்லாத்துக்குமே சராசரி மக்களுக்கு முதல்ல பிரச்சனை வரும், ஏதாவது கவலைகள் வரும், துன்பங்கள் வரும், துயரங்கள் வரும். அதை சமாளிக்க முடியாது. அது என்னன்னு புரிஞ்சுக்கிற அளவுக்கு, அதை மீண்டு வெளியில் வர அளவுக்கு அவங்க அறிவு பத்தாது. சுற்றி தொலைவு பார்ப்பாங்க. விஞ்ஞான ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்புகளும் அவங்களுக்கு வந்து உபகரணங்களும் அவங்களுக்கு தீர்வை தராது. தாங்க முடியாதப்ப தப்பிச்சுக்க ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ நம்மளை மீறி ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அது இறைவான்னு சொல்லி சாமி கும்பிட போவாங்க. அதுதான் முத முதல்ல ஆன்மீகத்தில் அடி எடுத்து வைக்கிறது. அப்போ ஒரு கல்லையோ இல்லை பாரம்பரியமாக என்ன கும்பிட்டுட்டு இருக்காங்களோ, ஒரு பழனிக்கு போகிறதோ, ஒரு திருப்பதிக்கு போகிறதோ, சாமி கும்பிடுவான், மொட்டை அடிப்பான், காவடி தூக்குவான், பூக்குழி இறங்குவான், தீச்சட்டி ஏந்துவான், நடைபயணம் போவாங்க. இந்த மாதிரியான ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. இதுலேயே பல பல பிறப்புகள் போகும். இப்போ ஐநூறு பிறப்பு கூட இந்த மாதிரி பக் பக்தி யோகத்துலேருந்து மைண்டு வர்றதுக்கே ரொம்ப நாள் ஆகும். ரொம்ப சிரமமான விஷயம் பக்தி யோகத்துலேருந்து வெளியில் வர்றது. பக்குவப்பட்டுட்டானா சீக்கிரம் சீக்கிரம் வந்துடுவான். அவன் அப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அப்போதைக்கு டெம்ப்ரவரியாக ஒரு சில அவனோட துயரங்கள் போகிற மாதிரி தெரியும். ஆனால் துயரங்கள் கம்ப்ளீட்டாக போயிடாது. ஏன்னா அதுக்கும் துயரங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை இல்லையா? துயரங்கள் ஒன்று ரெண்டு போனால் ஆகா கடவுள் சரி பண்ணிட்டாருன்னு மறுபடியும் மறுபடியும் போகும். ஒரு கட்டத்தில் வந்து என்ன பண்ணாலும் துயரங்களே தெரியாத மறுபடியும் யோசிப்பான். என்னடா கருமம், நம்ம வந்து போயிட்டே தான் இருக்கோம், வந்துட்டே இருக்கோம், ஆனால் வந்து துன்ப துயரம் இருந்துகிட்டே தான் இருக்கு, சரியாக முடியும், ஏன் என்னன்னு யோசிக்க ஆரம்பிப்பான். யோசிக்க ஆரம்பிக்கும் போது இன்னும் தேடல் அதிகமாகும். இந்த சிலையை பற்றின ஆராய்ச்சி, இது யார் என்ன ஏன் கும்பிட்றங்கிற மாதிரி சமாச்சாரங்களுக்கு போவான். அப்போ தான் கர்மயோகத்துக்குள்ள வருவான். ரொம்ப ஈடுபாடாகி அது சேவை பண்ண ஆரம்பிப்பான்.
அந்த கர்மயோகம் பொதுவாக நம்ம நாட்டில் வந்து கோயில்களுக்கு சேவை பண்ணுறது, அடியார்களுக்கு சேவை பண்ணுறது, அப்படி அப்படி தான் போயிடுது ஒழிய அந்த கர்ம அவனுக்கு அவனே சேவை பண்ணிக்கிறது தான் கர்மயோகம் அப்படிங்கிறது முதல்ல அவனுக்கு தெரியறதில்ல. ஸோ அதை நம்ம கொடுக்க முயற்சி பண்ணுறோம். ஏன்னா நமக்குள்ளே நடந்த ஒரு விஷயம் அவனுக்குள்ளே நடக்கணும்னா கர்மயோகத்தில் நம்ம ஜெயிச்சாதான் முடியும். பக்தி யோகத்தை தாண்டதே சிரமங்கும் போது ஈஸி பக்தி யோகத்துலேருந்து கர்மயோகத்துக்கு வந்தோம். அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ்லாம் தாண்டது ரொம்ப சிரமம். அப்போ ஞானம் அவனுக்குள்ளே இறங்குனாலே அவன் கர்மயோகத்தில் சிர சிரம் சிறப்பான கர்மயோகி அவன் இருக்கணும். அது முதல்ல அவங்க சொல்றது மாஸ்டர் சொன்னார் செய்கிறேன் அப்படிங்கிறது கரெக்டாக தான். சரணாகதியினோட அமை ஒரு தத்துவம் தான் அது. ஆனால் மாஸ்டர் மேலே அலாதியான நம்பிக்கை இல்லாமல் அவனால் செய்ய முடியாது. அப்போ வந்து பக்தியை தாண்டி ஒரு ஸ்டாச்சுவாக அவன் பண்ணாமல் உயிருள்ள ஒரு ஆள், நம்மளை மாதிரி ஒரு ஆள் கண்ணு முன்னால் நிற்கிறான், நம்மளை மாதிரியே எல்லாமே இருக்குது அவனுக்கு, நம்மளை மாதிரி எல்லாம் பண்ணுறான், நம்ம life ஸ்டைல் இருக்குது. ஆனால் என்னமோ ஒன்று வித்தியாசமாக அவன்கிட்ட இருக்குது. அவனை பார்த்தாலும் பக்கத்தில் போனாலும் ஏதோ ஒரு ஆனந்தம் இருக்குது, நம்மகிட்ட இருக்க துன்பம் துயரம்லாம் காணாமல் போயிடுது, அந்த மாதிரி இருக்குது. அப்போ வந்து உயிரற்ற ஒரு இல்லாத ஒரு சிலை கும்பிட்றத விட ஏன் உயிரற்ற உயிருள்ள ஒரு ஆள் நம்ம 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 பிரச்சனையை அவன்கிட்ட போய் சொல்லக்கூடாது. ஒரு கோயிலில் போய் கண்ணு மூடி நமக்குள்ளேயே பிரச்சனை சொல்லிக்கிறத விட கண்ணுக்கு முன்னால் தெரியுன்ற ஒரு பிரச்சனையாக சொல்லக்கூடாது. அவன்கிட்ட ஏதோ ஒன்று ஏதோ ஒரு சமாச்சாரம் நமக்கு நடக்குது, பிரச்சனை சரியாகுது அப்படின்னு நினச்சிட்டு வர ஆரம்பிப்பாங்க. அப்போ தான் மாஸ்டர் சொன்னால் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. ஏன்னா வான்மதி கோயிலில் போய் பல சொல்லியிருக்காங்க, நடக்கலை, ஒரு சில நடந்துச்சு. இங்கே வந்து சொல்லும் போது ஆனால் இல்லை நடக்குது. அப்போ என்னாச்சு, கோயிலில் போய் நடந்தால் பள்ளியில் போய் நான் வேண்டிக்கிறேன், எனக்கு நடந்ததுன்னா திரும்ப திரும்ப பள்ளிக்கு போவேன். நாலஞ்சு நடக்கலைன்னா அட போ, நான் இந்த பண்ண பள்ளிக்கு போக மாட்டேன். அப்போ வந்து ஏன்டா நடக்கலைன்னு சொல்லி போய் பள்ளியில் இருக்க முருகனை கேட்க முடியாது, ஏன்னா முருகன் பேச மாட்டான். அப்போ இங்கே ஒரு லைவாக இருக்கிறான், இவன் நம்மகிட்ட பேசுகிறான், இப்போ சொல்கிறதெல்லாம் நடக்குது நமக்கு. ஆரம்பத்தில் தான் பிரச்சனையாக தான் போவாங்க. பிரச்சனையாக நடக்கும்போது ஆஹா இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, பிரச்சனைக்கு அப்புறம் ஆசை, பிரச்சனைலாம் தீர்ந்ததுக்கப்புறம் மனுஷனுக்கு ஆசை வரும், இது இருந்தால் பரவாயில்லையா, அது இருந்தால் பரவாயில்லையே. உடம்பு சரியில்லாமல் இருக்கும், உடம்பு நல்லா இருந்தால் பரவாயில்லன்னு இருக்கும். உடம்பு சரியானதுக்கப்புறம் ஒரு கார் இருந்தால் பரவாயில்ல, காரில் ஏசி போட்டுட்டு போகலாம் ஒன்று இருக்கும். அப்புறம் பணம் நிறையா வந்தால் பரவாயில்ல அப்படின்னு வரும். அப்போ அந்த இடத்த வாங்கினா பரவாயில்ல, இந்த இடத்த, அப்படிலாம் ஆசைகள் வர ஆரம்பிக்கும். அந்த ஆசைகள்லாம் வந்து கேட்க ஆரம்பிப்பாங்க. அப்போ வந்து அளவுக்கு அதிகமான ஆசைகள் வருமோ அதுவும் ஒன்று ரெண்டு பூர்த்தி ஆகும், பர்சன்டேஜில் மாறுபடும். அப்புறமா கடைசி கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்புறம் நடக்காமல் போகும். இதெல்லாம் வந்து உஷாராகிட்டான்னா, இதில் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டான்னா, இந்த இந்த பிட்வீன் கேப்பில் அவங்க கர்மயோகம் பண்ணும்போது என்ன சொல்ல வராங்க, என்ன நடக்குது, இதனால் நமக்கு என்ன பெனிஃபிட்டு அப்படிங்கிறத அடுத்து ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தான்னா அவனுக்கு உண்டான ஞானம் அவனுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதில் அவன் புரிஞ்சுக்குவான். புரிஞ்சுட்டானாக்கா அதுக்கு மேலே அடுத்த ஸ்டேஜுக்கு வருவான். இல்லையா புரிஞ்சிக்காதவன் அதோட மறுபடியும் சாமியை மாற்றுற மாதிரி, மதத்தை மாற்றுற மாதிரி, அல்லாவை மாற்றுவான், இயேசுநாதரை மாற்றுற மாதிரி போடா இருந்தாலும் ஒரு சம்பவம் பத்து சம்பவம் நடந்திருக்கும், ஒரு சம்பவம் நடக்கலைங்கும் போது அது நம்மளை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதுக்காக தான் அந்த மாதிரி நடக்குது. அதை புரிஞ்சிக்காமல் என்ன பண்ணுவாங்க, தன் ஆசைகளை பூர்த்தி ஆகிறதுக்காக இன்னொரு ஆளை தேட ஆரம்பிச்சிருவான்.
அவனுக்கு தேவை அவன் மனசில் நினைக்கிறதெல்லாம் நடக்கணும். அது நல்லதாக கெட்டதெல்லாம் அவனுக்கு தெரியும். அவனை பொறுத்த வரைக்கும் நல்லது, அவன் ஆசைப்படுறதெல்லாம் நடக்கணும். அதுக்கு ஒரு இடம் தேவைப்படுது. அதுக்காக இந்த கர்மயோகத்தில் வந்து மாட்டி முழிப்பாங்க. அதில் வந்து அந்த அதில் எவன் தாண்டுறானோ, உண்மையாலுமே ஆன்மீகம் தெரிஞ்சுக்க விரும்புகிறானோ, அப்போ அவன் அடுத்த ஸ்டேஜுக்கு வருவான். அப்போ நம்ம உள்ளுக்குள்ளே கொடுக்க வேண்டியது அதை கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஒரு மாதிரி ஜாய் இருக்குது, நல்லா இருக்குது, அங்கே பொண்ணு நடக்குது, அந்த மாதிரி சமாச்சாரங்களை பண்ணிகிட்டு இருப்போம். இந்த யோகத்தை நம்ம கொடுக்கும்போது நான் செய்கிறேன் அப்படிங்கிற உணர்வும் இருக்கக்கூடாது, பிரத்தியாருக்காக செய்கிறேன்னு உணர்வு கூட ஒரு செயலாக மாறணும். அதுக்காக தான் நம்மளை அவனை ரெடி பண்ணுறோம். அந்த மாதிரி ஒரு நிலைக்கு போகணும். அந்த மாதிரி ஒரு நிலைக்கு அவன் போனானாவே ஞானம் அவனுக்குள்ளே இறங்கிக்கும். ஞானங்கிறது நம்ம தேடி பெற வேண்டிய விஷயம் இல்லை, அது தானாக இறங்குற விஷயம். அதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும், அவ்வளோதான். அதுக்கு தான் அந்த கர்மயோகத்தை நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்போ சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து ஆரம்பிக்கிறோம். சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து ஆரம்பித்து அப்படியே அந்த செயலில் அவன் அவன் அந்த ஒருங்கிணைப்பை செயலில் கொண்டாட முயற்சி பண்ணுறோம். அதுக்கான ஆனந்தத்தை நம்ம கொடுக்குறோம். விழிப்பையும் நம்ம ட்ரை பண்ணுறோம். அவனுக்குள்ளே உள்ளதுனால தான் அவனை கொஞ்சம் முயற்சி பண்ணுறான் விழிப்புக்குன்னு சொல்கிறோம். ஸோ ஆனந்த விழிப்போட அதை சைடான்னு சொல்கிறோம். அதில் அவன் சக்ஸஸ் பண்ணிட்டான்னா முடிஞ்சு போச்சு. அடுத்த வாழ்க்கையே ஆனந்தமாக விழிப்பாகி போயிடும். வேறு என்னமோ நடந்துடும் அவனுக்குள்ளே. அடுத்த ஸ்டேஜில் ஞானத்தை போய் அவனுக்கு அறிவு வளரணும் நம்ம அவசியம் கிடையாது. அவனுக்கு உண்டான ஒரு ராஜயோகத்தை கண்டுபிடிச்சி அதை பயிற்சி பண்ணணும்னு சொல்கிறதுக்கெல்லாம் அவசியம்லாம் ஒன்றும் கிடையாது. விழிப்பானந்தம் தவிர பெரிய ராஜயோகம் ஒன்றுமே கிடையாது. விழிப்பானந்தம் தான் ராஜயோகங்கிறது. அந்த விழிப்பானந்தம் தான் ராஜயோகம்னு தெரிஞ்சுக்கிறது தான் ஞான யோகங்கிறது. அது தெரிஞ்சுக்கிறனால ஒரு பிரயோஜனம் இல்லை, அது நடக்கணும். அப்போ செயல்முறைப்படுத்தணும். அதுதான் கர்மயோகங்கிறது. அப்போ கர்மயோகத்தில் அவன் செயல்முறைப்படுத்திட்டான்னா ஞானயோகம் ஆட்டோமேட்டிக்காக அவனுக்குள்ளே இறங்கிரும், ராஜயோகம் நடந்தேறிடும். அவன் ப்ராக்டிஸே பண்ணாமல் அந்த ராஜயோக ப்ராக்டிஸ் தான் இப்போ கர்மயோகமாக பண்ணுறான். இல்லைன்னா அவனை வந்து கோயிலை சுத்தம் பண்ண வச்சு, அவங்க தெய்வ குருங்களை பண்ண வச்சு, ஃபிசிக்கல் ஒர்க்கை பண்ண வச்சு, அதுதான் கர்மயோகம்னு சொல்லி அதுக்கப்புறம் சத் சங்கத்தை பண்ணி நிறைய ஞானத்தை உள்ளே கொடுத்து அறிவை கொடுத்து ஆன்மீக சம்மந்தப்பட்ட பெரிய பண்டல் அவன் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இதுதான் நமக்கு ஷூட்டுன்னு பார்த்து அதை அவன் செய்ய ஆரம்பித்து அவன் செய்ய ஆரம்பிக்கிறனால அது அவனுக்கு கிடைக்குமானா அவனுக்கு கிடைக்காது ராஜயோகத்தில். ஏன்னாக்கா ஏன்னா அவன் செய்கிறான், அவன் அங்கே இருக்கிறான். அவ்வளோ தூரம் நீண்ட நெடிய பயணத்துக்கு அவனை கூட்டு போக வேண்டாங்கிறனால தான் இங்கேயே கர்மயோகத்திலே பிடிக்கணும். அதை பேர் கர்மயோகம் தான், ஆனால் கூட்டி பெருக்கி இது பண்ணுறதில்ல. ஒரு செயலை விழிப்போடு ஆனந்தமாக செய்ய வைக்கிறது ராஜயோகத்தில் முழங்காத கர்மயோகத்தில் கரைச்சி கொடுக்குறோம். இதில் ஜெயிச்சிட்டானா போதும், மேலே ரெண்டு யோகமும் தானாக இறங்கி தானாக நடந்துடும். அதை அவனுக்கு புரிய வைக்கணும். அவனுக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரி சொன்னால் புரியாது. ஒரு சிலருக்கு ஒன்றுமே புரியல, மண்டே தேய்ச்சிட்டு போயிடுவான். ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு மாதிரி அவன் பாஷையில் அவன் அளவுக்கு நம்ம இறங்கி போய் சொல்லணும். ஒருத்தனே ஒரு தடவை புரிஞ்சிட்ட மாதிரி அடுத்த தடவை புரிஞ்சிக்க மாட்டான், வேற ஒரு சந்தேகத்தோடு வருவான். அப்போ தொடர்ந்து அவனுக்கு நம்ம புரிய வச்சுக்கிட்டு தான் இருக்கணும் தேடிட்டு இருக்கும்போது. அதை தொடர்ந்து நீங்களும் செய்யலாம். ஆளுக்கு ஏன்னா இப்போ கீழே இருக்க எல்லா ஆட்களையும் நீங்கள் தான் பார்க்குறீங்க. முன்ன நான் பண்ணிக்கிட்டு இருந்த பணியெல்லாம் இப்போ நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறீங்க. அதனால வந்து விழிப்பையும் ஆனந்தத்தையும் நிரந்தரமாக அவங்களுக்கு நிறுத்துறதுக்கான வழியை நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். நீங்கள் இந்த மாதிரி அவங்களுக்கு விளங்க வைக்கிறதுக்கான வழிகளை நீங்கள் அடுத்தடுத்து வரும் கையில் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணணும். பண்ணுங்க தொடர்ந்து.
என்ன புண்ணியம் செய்தேனோ?